ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இக்ரலின் நிஸ்வான் மதரசாவோட பாரம்பரிய உணவு கண்காட்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைச்சிது. திருநெல்வேலி அப்போலோ காலனி என்ஜிஓஏ காலனியில் இருக்கிற இந்த மதரசாவில் பாரம்பரிய உணவு கண்காட்சி நடத்தினாங்க. இந்த மதரசா நடத்தக்கூடிய திருமதி ஃபாத்திமா அவங்களோட கணவர் ஜாகிர் ஹுசேன் அவர்களை எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தோரு வருடமாக தெரியும். நாங்கள் குடி போய் இருபத்தோரு வருஷம் ஆகுது. நெருங்கிய பழக்கம். ரொம்ப அருமையாக நடத்திட்டு வராங்க. வாங்க, பாரம்பரிய உணவு கண்காட்சியை நீங்களும் பாருங்கள். ஐம்பது வகைக்கும் மேற்பட்ட சிறுதானிய உணவு வகைகளை வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு மதரசா குழந்தைங்க அவங்க பெற்றோர்களின் துணையோடு கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. வாங்க, என்னோடு சேர்ந்து நீங்களும் ருசிக்க போகிறீங்க. என்ஜாய் பண்ணுங்கள்.
இலையப்பம்.
ஓகே, இது நவதானிய திணை பொங்கலா?
இது நவதானிய குழி பணியாரம். திணை பொங்கல். இது வேர்க்கடலை.
இது சாமை பிரியாணி.
இது சாமி பிரியாணி.
அப்புறம்
இது வரகு குதிரவாளி கஞ்சி.
கஞ்சி. ஓகே, அடுத்து அதான் கட்லெட் தான் உள்ளே இருக்கா?
அந்த கட்லெட்டு தான்.
ஓகே, மிக்ஸ் பண்ணுமா? ஆ ஓகே.
ப்ரௌனி.
ஆ ஓகே. ஆ
ஒரே நிமிஷம் ஆண்டி, ஒரு நிமிஷம்.
சூப்பர். ம், இது
இது வந்து சாம்பார்.
ஆ
இது வந்து ராகி பனக்கோட்டா, லைக் ராகி.
இல்லை இல்லை
சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிடுங்க, எடுத்து. இல்ல இல்ல, ஃபுல்லா எடுத்துக்கலாமே.
போதும்.
கேழ்வரகுல பர்ஃபி.
ஆ சூப்பர். இதுமா?
வரகரிசி உருண்டை.
ஆ சின்ன உடைச்சது எதுவும் இருக்கா?
சாப்பிடுங்க. இல்ல, எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. எடுத்துக்கோங்க, பரவாயில்ல, சின்னதா தானே இருக்கு, சாப்பிடுங்க.
பாயாசமா? ஓகே. இது
டேஸ்ட் பண்ணுங்க. குதிரவாளி கஞ்சி.
ஓகே. இதுப்பா?
இது ராகி கொழுக்கட்டை.
அது
இது ராகி பேன் கேக்.
சூப்பர். ஆ கோதுமை களி.
கோதுமை. நாங்க ஒன்று எடுத்துக்கோங்க.
இதுமா? இது
திணை கட்லெட், வெஜ் கட்லெட்.
திணை கட்லட்டா? சின்ன பீஸ் இருக்கா?
சின்ன
ஆ இல்லையா?
கட்லெட்.
ஆ வலைக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். பார்க்கவே முடியல, வர முடியல.
ஆ சூப் ஓ சூப்பர்.
மில்லட் பிரியாணி. கம்பல பிஸ்கெட்.
ஆ
ம் கம்பு தட்டை.
ஆ
கம்பு தட்டை.
காரமா இது? ம்
நல்லா இருக்கு கட்லெட், நல்லா இருக்கு.
ம்
ராகி லட்டு.
ம்
ராகி லட்டு.
ம்
ராகி முறுக்கு.
நான் எதை சாப்பிட எதை வைக்க? இது என்னம்மா?
லெமன் முறுக்கு, ராகி முறுக்கு.
ஆ ம் ம் சோளம்
சோளம் கஞ்சி. சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ண. சோளம் கஞ்சி.
வந்து கேப்ப கொழுக்கட்டை.
ஆ, நல்லா இருக்கே பார்க்கவே.
பாக்குறீங்களா?
ம். அம்மா இது ராகி முறுக்கா?
மாப்பிள்ளை சம்பா அரிசி முறுக்கு, கம்பு புட்டு.
ம், சூப்பராக இருக்கே கம்பு புட்டு.
சாப்பிடுங்க. இது முறுக்கு எடுத்து சாப்பிடுங்க.
என்னம்மா காடையா?
அங்கே பின்னாடி வச்சு.
காடை முட்டையா?
இது காடை முட்டை டெக்கரேஷனுக்கு தான் வச்சிருக்கேன். இது கம்பு பிரியாணி, கம்பு மஷ்ரூம் பிரியாணி, மஷ்ரூம் சேமியா பிரியாணி.
கம்பு கொஞ்சமாக தாங்க. ஏம்மா இது இது என்னது?
ராகி சேமியா.
ராகி சேமியாவா? கோகோனட்டாக இருக்கா? ராகி சேமியா உள்ளே இருந்து அது தெரியல லைட்டாக.
மிக்சர் டேஸ்ட் மாதிரி
நான் குட்டி ஸ்பூன் இருக்கா?
ராகி சேமியாவாமா? நல்லா இருக்கு. அது வந்து டிஃப்ரெண்ட் தெரியல, டேஸ்ட்டும் இன்னும் நல்லா இருக்கு. அந்த மிக்சர்லாம் வயசானவங்களும் சாப்பிடலாம்.
இது நல்லா இருக்குமா?
இது ராகி மிக்சர்.
ஹைலைட் இது சூப்பர்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம். நல்லா இருக்கேம்மா.
சிக்கன்
இந்த வீடு வீட்டுக்கு வாங்க. என்ன
சிக்கன் ஆமா, மிக்சர்.
சாட் சூப்பராக இருக்கு.
இது வந்து குதிரைவாலி கட்லெட்டு.
இது ஆ
இது வந்து டைஜஷனுக்கு நல்லா உதவும், வெயிட் லாஸ் ஆகும்.
குதிரைவாலி வெஜிடபிள் பிரியாணியா? இது
நீ என்ன பண்ணிருக்க? திணையில கப் கேக்ஸ்.
இது
அது கேழ்வரகு வட்டலப்பம்.
கேழ்வரகு வட்டலப்பம்மா பாலில். இது திணை குலோப் ஜாமுனா? ஒரு சமயம் இதை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டதுனால இனிப்பு கம்மியாக தெரியுது.
இது டேஸ்ட் பார்த்துட்டு
ம் நல்லா இருக்குமா இது? இது ஓகே. வரகரிசியில் தேங்காய் சாதம். ஓகே.
இது குதிரைவாலில கிச்சடி.
ஆ
கப்பு வந்து இன்னும் வர்றவங்களுக்கு வேணுங்கிறக்காக அதுக்கா என் பாதி காலி ஆயிருச்சு. அதனால
ரொம்ப லேசாக சொன்னீங்க. பயங்கர கிராண்டாக இருக்குது ஃபங்க்ஷன்.
எங்க மனசாவே அப்படிதாம்மா, லைட்டா ஆரம்பிச்சு கிராண்ட் ஆயிருது. அல்ஹம்துலில்லாஹ்.
இல்லை.
நாங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இஞ்சி பூண்டு, பட்டை ஏலக்காய் அதெல்லாம் பொடி போட்டு, ஒரே ஒரு ஆனியன் டொமேட்டோ போட்டு, மிச்சதெல்லாம் வெஜ்ஜீஸ் போட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் கொஞ்சம் அடியிலேருந்து குடிச்சு பாருங்க, நல்லா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஓகே. அதான் ரெசிபி. சும்மா இருக்கே.
குதிரைவாலி கட்லெட் கபாப் சாரி கபாப், சிக்கன் கபாப்,
குதிரைவாலி ஆ
ஜிகர்தண்டா.
ஓ சூப்பராக இருக்குமா.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க ஃபோன் பண்ணா மட்டும் எடுப்பாங்க. அது யாருன்னு அதெல்லாம் இல்ல.
இது என்னதுமா?
இத்தனை பாயாசம்.
ஓகே.
சாரி.
ஓகே. ஆ நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்குல்ல? அண்ணன் எப்படி இருக்காங்க?
மூணு நாளாக உடம்பு சரியில்லை.
அப்படியா? சரி சரி சரி. அண்ணன் நல்லா இருக்காங்களா?
இன்னைக்கு தான் கொஞ்சம் ரெக்கம் இருக்கு. நல்லா இருக்காங்க.
உமானா அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க?
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கம்மா, எல்லோரும் நல்லா இருக்காங்க.
உமானா மருமகள்லாம் எப்படி இருக்காங்க? சரி சரி.
இனிமேதாம்மா நான் ஷார்ஜாக்கே போகணும்.
இது கருப்பு கவுனி அரிசி வச்சு சக்கரை பொங்கல்.
ரொம்ப அழகாக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ஹெல்த்தியும் கூட. ஆ இது
இது வரகரிசி சிக்கன் சீஸ் பால்.
ஒரு சின்ன பிட் இருக்குமா?
இல்ல எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
ஆ
வேணும், இதை கொஞ்சம் அடுக்க.
நல்லா இருக்குமா?
ம்.
என்ன இது?
அப்படியா?
இதுமா
இது அஹ், தெரியல அவங்க யாரு பண்ணாங்கன்னு தெரியல.
ராகி ராகி உப்புமாவா?
இனிப்பா?
தான் வந்தேன்.
ஆ சாமை பாயாசமா?
சாமை பாயாசம்.
ம் மில்க் மேட் சேர்த்துருக்கீங்க.
நல்லா மில்க்கை வந்து நல்லா கட்டியா காய்ச்சிட்டு ஆட் பண்ணிட்டேன்.
ஆ ம் ம் இது என்னம்மா? இந்த
இந்த
நீங்கள் என்ன பண்ணி?
கருப்பு கருப்பு இதுல இருந்து இது வர
ஆ ஆ ஓகே. இது
இதுல இருந்து வாங்க. இது கருப்பு பிரண்டை துவையல்.
அதில் சி கஞ்சியா?
ஆமா, கஞ்சி.
பிரண்டை துவையல் எப்படி செஞ்சீங்க?
பிரண்டை துவையல். பிரண்டை துவையல் வந்து இந்த இதுல இதுல வச்சுக்கோங்க.
பிரண்டையை அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நறுக்கிடணும்.
ஆ
நறுக்கி எண்ணெய் போட்டு நல்லா வதக்கணும்.
ம் ம்
சட்டியில் நல்லா வதக்கி அந்த கலரே மாறிடணும்.
ம்
வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மிளகா வத்தல்
பாயாசம் எடுத்துக்கிட்டீங்களாம்மா? ஆ, இந்தா இருக்குப்பா.
சொல்லுங்க. ஆ
அது நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துட்டு, உளுந்து அதையும் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா சுவக்க வறுத்து எடுத்து வச்சுட்டு, இந்த கொத்தமல்லி மல்லி இலை கொஞ்சம் போடலாம், அதுவும் போடலாம்.
ஆ ஆ ஆ
வலைக்கும் சலாம். வாங்கம்மா, வாங்க
வெங்காயம், சின்ன வெங்காயம்
ம் உப்பு புளி உண்டா?
வாங்க.
கொஞ்சோண்டு புளி, கொஞ்சம் புளி, இது
அப்படியா, வாங்க. என்ன சாப்பிட்றீங்க?
தேங்காய் எதுவும் போட்டிங்களா?
சூப் இருக்கு.
தேங்காய் போடலாம், நான் தேங்காய் போடலை.
சூப்பு சூப்பா குடிச்சிட்டேன். இது என்ன லட்டு?
ம்
தக்காளி கொஞ்சம் இவ்வளவும் போட்டு எல்லாம் வதக்கிடணும்.
இது வந்து ஏழு வகை மில்லட்டு சேர்ந்த லட்டு. என்னதெல்லாம் தானியமா? இந்த கம்பு, சோளம், ராகி, திணை,
எல்லாத்தையும் வதக்கி அப்படியே எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சிடணும்.
சூப்பர்.
குதிரவாளி, சாம் சர்க்கரை சர்க்கரை போட்டிருக்கு. டேஸ்ட் பண்ணுங்க.
இது
எதில் சர்க்கரைம்மா?
இதுல
ம் இதுமா?
இது வந்து சாம பாயாசம். இதுலயும் வெல்லம் தான் போட்டிருக்கு. இது வந்து ரிப்பன் பக்கோடா, ராகி ரிப்பன் பக்கோடா.
ஆ ஓகே ஓகே.
இது கொஞ்சம் கொடுக்கவா? இது ஃப்ரைட் ரைஸ், குதிரைவாளி ஃப்ரைட் ரைஸ்.
ம்
இது பாயசம் சாப்பிடுங்க.
பாயாசம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்களேன். இது வந்து ராகி சூப், வெஜிடபிள் சூப்.
ம் ம் இதுமா?
அது வந்து ராகி சப்பாத்தி.
ஆமாம், ஃப்ரைட் ரைஸ்
ம்
அது
குதிரவாளி. ஆமாம், குதிரவாளி. ஆ, இது குதிரவாளி.
ராகி சப்பாத்தி, பாசிப்பயிர் குருமா.
ஓகே.
அது நம்ம பயிறு, இது சப்பாத்தி,
பயிர் குருமா, ராகி சப்பாத்தி, அப்புறம் இது
ராகி சப்பாத்தி சூப்பு, பதினாறு
ராகி சூப், ராகி
என்ன சூப்பு? ராகி சூப்பு.
ராகி சூப்பு.
வெஜிடபிள் போட்டு குதிரவாளி ஃப்ரைட் ரைஸ்.
குதிரை இது வந்து குதிரைவாளி அரிசி ஃப்ரைட் ரைஸ்,
ம் ம்
இது சாம பாயாசம்.
சாம பாயாசம்.
இந்தாங்க பாயாசம்.
ஆ
என்ன போண்டா?
இது வந்து கஞ்சியம்மா, இதானா பாயாசம்?
இது பாயசம், இது பாயசம்.
எல்லாமே நல்லா இருக்குமா? பணியாரம்ப்பா என்னெல்லாம் போட்டு செஞ்சீங்க?
புளி பணியாரம். எங்க தெரியாது.
மில்லட்ஸ் குழி பணியாரமா? இனிப்பா காரமா?
இனிப்பு.
ஆ, நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு.
இதுவரை சிறுதானிய பாரம்பரிய உணவு வகைகளை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. பரிசு வழங்கும் விழா இருந்துச்சு. இந்த விழாவில் கலந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe friends. Thanks for வாட்சிங். மிக்க நன்றி.